ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நம் நிலை மாறவே இல்லை. பல காலமாக ஒரே நிலையில் இருக்கிறோம். என்றுதான் நம் நிலை மாறும் என்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். என்றுதான் விடியும் நம் நீ நினைக்கிறாய். இந்த கேள்விக்குறியானது என்று நிலை மாறும், அந்த கேள்விக்குறி எப்பொழுது எடுக்கப்படும் என்று. நிச்சயமாக ஒரு நாள் நல்லதுதான் நடக்கும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது என்று என்று நீ கேட்டால் என்ன சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை விரைவிலேயே நலமுடன் அமையும். கனத்த இதயத்துடன் நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையானது இது வந்து நிரந்தரம் இல்லை. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ நிரந்தரமாக எதை நினைக்கிறாயோ அது என்றுமே வாழ்க்கையில் நிரந்தரம் கிடையாது. துன்பங்களும் நிலையானதாக எங்குமே நிறைந்து இருந்ததில்லை. இன்பங்களும் என்றுமே நிரந்தரமாக இருந்தது கிடையாது. அது காலத்தால் மாற்றக்கூடியது. அந்த காலமானது மிக விரைவிலேயே உன் அருகில் வந்துவிடும். நீ நிறைந்த மனதுடன் இருக்கக்கூடியவள். அந்த நிறைந்த மனதை என்றுமே கைவிட்டு விடாதே. உனக்கு சிறப்பான வாழ்க்கையை அமைத்து தருவதற்கு, உனக்கு நல்ல வழியை காட்டுவதற்கும் இந்த வாராகி இருக்கிறேன். நிம் ஒரு முழுமையான மனதுடன், முழுமையான எண்ணங்களுடன் நீ என்றுமே அந்த இறைவனை வணங்கி வா. எந்த இடத்திலும் தோய்ந்து விடாதே, எங்கும் துவண்டு விடாதே. துவண்டு விட்டால் நீ வணங்கும் அந்த வார்த்தைகளானது உன் மனதிலேயே நிற்காமல் போய்விடும். என்ன சொல்கிறோம், என்ன வேண்டுகிறோம், உனக்கு ஒரே ஒரு மாதிரி மயக்கமான ஒரு நிலைமை வந்துவிடும். அந்த நிலைக்கு என்றுமே இடம் கொடுக்காதே. நீ நீயாக இருந்து அமைதியாக வாழ்ந்து பார். நிச்சயமாக உனக்கு நல்ல வளமான வாழ்க்கையை அமைத்து தர இந்த வாராகி இருக்கிறேன். நம்பிக்கை நிறைந்த இதயத்துடன் இந்த வாராகியை வணக் வணங்கு. வணங்கும் பொழுது நீ விரும்பும் அனைத்தும் உங்களை உன்னை தேடி நிச்சயமாக வரும். கவலைப்படவே வேண்டிய அவசியமில்லை. உனக்கு இந்த வாராகி ஏதும் சொல்லுவேன், ஆனால் செய்யவில்லை என்ற விரக்தியான எண்ணமும் இருக்கிறது. அப்படியெல்லாம் நீ நினைத்து விடாதே. இந்த தாயானவள் உன்னை கைவிட்டு ஓடும்படி ஓடும் அளவிற்கு கோழையானவள் கிடையாது. இந்த வாராகியை வணங்குபவர்களும் தைரியமாக இருப்பார்கள். இந்த வாராகியும் தைரியமானவள். அவளுடைய தைரியத்தை அவளுடைய குழந்தைகளுக்கு அள்ளி தருவாள். அதை நீ மறந்து விடாதே. ஏதோ சில காலம் கவலைப்படுகிறாய், கஷ்டப்படுகிறாய் என்பதற்காக உன் நிலை இப்படியே இருந்துவிடும் என்று நீ மனதளவில் கூட என்றுமே நினைத்து விடாதே. உன் உன்னுடைய தோய்வானது நிச்சயமாக உன்னை கீழே தள்ளுமே தவிர உயர்த்தாது. அதனால் நீ எந்த இடத்திலும் தோய்ந்து விடாதே. நிச்சயம் மனநிலை நிலையை உயர்த்து. நீ சிரித்த முகத்துடன் இரு. உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை நிச்சயமாக தருவேன். நம்பிக்கை நிறைந்த இதயத்துடன் இந்த பிரார்த்தனையை செய்து பார். நிச்சயம் உன் வாழ்க்கை நலமுடன் இருக்கும். வாராகியை வணங்குபவர்கள் என்றுமே கீழே போவது கிடையாது. அவர்களை உயர்த்தி பார்ப்பதுதான் இந்த வாராகியின் எண்ணமே. வாராகி தைரியமானவளே தவிர கோழையானவள் கிடையாது. அவள் தன்னுடைய மகளுக்கு தைரியத்தையும் மகன்களுக்கு தைரியத்தையும் தான் தருவாள். எந்த இடத்திலும் எந்த கோழைத்தனத்தையும் தந்து அவர்களை வெற்றி இல்லாமல் ஆக்க மாட்டாள். நிச்சயமாக வெற்றி பாதையில் உன்னை அழைத்து செல்வதுதான் என்னுடைய எண்ணமே. உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும். நீ கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது. அதை நீ கற்றுக்கொண்டாலே உன் வாழ்க்கை மிக அழகாக இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் எந்த இடத்திலும் எதை பேச வேண்டும், எதை சொல்லக்கூடாது, எதை மறைக்க வேண்டும் என்ற நிலையே உனக்கு இன்னும் தெரியவில்லை. அதை முதலில் நீ கற்றுக்கொள். அதை கற்றுக்கொண்டாலே உன் வாழ்க்கை எப்படி உயர்கிறது என்று பார். அனைத்தையும் வெள்ளந்தியாக உடைத்துவிட்டால் ஒன்றுமே இல்லை என்று ஆகிவிடும். யாராவது உன்னிடம் வந்து அப்படி சொல்கிறார்களா? இல்லையே. நீ எந்த சூழ்நிலையிலும் உண்மையை பேசினால் அவர்கள் உன்னை பாராட்டப் போகிறார்களா? அதுவும் இல்லை. எல்லா இடத்திலும் ஏளனமும் கேலியும் தான் நிறைந்திருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் தேவையில்லாததை எங்கு பேச வேண்டும், எங்கு சொல்ல வேண்டும் என்று கூட யோசிக்காமல் பேசுகிறாய்? அதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ கற்றுக்கொள்ளும் அந்த வார்த்தைகளை உனக்கு சொல்லிவிட்டேன். நிச்சயமாக நீ அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். மாற்றிக்கொள். அனைத்துமே உனக்கு நல்லதுதான் நடக்கும். நீ நினைப்பது போல் வாழ்க்கை இப்படியே இருந்துவிடாது. உண்மையில் சோகம் என்பது நிரந்தரமான யாரையும் ஆட்கொண்டது கிடையாது. நீ அதை புரிந்து கொள்ள வேண்டும். நீ வாழும் வாழ்க்கைக்கு நீ நான் கற்றுக் கொடுத்த அந்த பாடத்தை நீ கையில் எடுத்துக்கொள். உன் வாழ்க்கை எப்படி அமைகிறது என்று பார். நான் சும்மா இருந்து விட்டேன் என்று நினைத்து என்றுமே நீ இருந்து விடாதே. நிச்சயமாக நீ வாழும் வாழ்க்கையை ஒவ்வொன்றையும் அசைவுகளையும் அசைத்து அசைத்து உன்னை எப்படியெல்லாம் மேலே எழுப்புகிறேன் என்று பார். நான் சும்மா இருப்பவள் அல்ல. நீ நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாராகி கற்றுத்தரும் பாடம் அதிகமாக இருக்கும். அப்படி பாடம் கற்றுத்தரும் போது சில கஷ்டங்கள் வரதான் செய்யும். அந்த பாடம் உனக்கு அனுபவமாக மாறும் பொழுது உன் வாழ்க்கை படிப்படியாக ஒரு உயரும். என்றுமே உடனே எதுவுமே கிடைத்து விடாது நிச்சயம். ஆனால் உனக்கு கிடைத்து விட்டால் அது உனக்கு நிரந்தரமாகவே இருக்கும். நீ நினைத்தது எல்லாம் நடக்க வேண்டும் என்றால் நான் சொல்லும் அனைத்தையும் ஏற்றுக்கொள். ஆனால் நான் உனக்கான வேலைகளை செய்ய ஆரம்பித்து விட்டேன். நிச்சயமாக அனைத்தையும் செய்து முடிப்பேன். உன் வாழ்க்கை சிறப்பாக அமைப்பது அமைப்பதுதான் என்னுடைய வேலையே. இந்த வாராகி சொல்லும் வாழ் வார்த்தைகள் மிகவும் அழகானதாக இருக்கிறது. எப்படி நடத்தப் போகிறேன் என்று நினைக்கிறாயா? நிச்சயமாக உனக்கு தெம்பை தரும். அது உன் வாழ்க்கையின் உயர்வையும் தரும். நீ கவலைப்படாமல் பத்திரமாக இருப்பதுதான் உன்னுடைய வேலை. நான் அதிகமாக சொல்வதே நீ பத்திரமாக இரு என்றுதான். ஏனென்றால் ஒருவன் எந்த சூழ்நிலையிலும் அவன் மனதளவில் தைரியமாக இருந்தால்தான் அனைத்தையுமே தாங்க முடியும். அதை புரிந்து கொள்ள வேண்டும்.
வேலை இல்லாமல் இருந்தாலும் நிதானமான முடிவை எடுத்து அடுத்த வேலையை என்ன செய்யலாம் என்று யோசித்தாலே நல்ல நிலைக்கு வந்துவிடலாம். ஆனால் அதை விட்டுவிட்டு எதை யோசிப்பது என்று தெரியாமல் கூட மனதை விட்டுவிட்டால் அப்படி எதுவுமே யோசித்து முன்னேறுவதற்கு வழியே இல்லாமல் போய்விடும். அதனால்தான் நான் சொல்வேன், மனதால் தைரியமாக இரு, தன்னம்பிக்கையுடன் இரு. உன்னுடைய தைரியமானது உன்னை எங்கோ கொண்டு செல்லும். ஆனால் நீ கோழையாக ஒரு இடத்தில் இருந்து விட்டாலும் நீ வீழ்வது நிச்சயமாக ஆகிவிடும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவன் வாழ்வதற்காக தான் படைக்கப்பட்டான். அப்படி இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு நிலை இடையில் வருகிறது என்றால் வீழ்ந்துவிட வேண்டும் என்று என்றுமே நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர்கள் வாழ்க்கை அழகாக அமைய போகும் நேரத்தில் தேவையில்லாத சிந்தனைகளை உள்கொண்டு கொண்டு அமைதியை இழந்து விடுகிறார்கள். அதனால் என்ன நடக்கிறது என்றால் எதையுமே வெற்றியடைய முடியாமல் ஆகிவிடுகிறது. அவர்கள் வெற்றியானது மிகவும் முக்கியமான இடத்தை அடையும். நான் சும்மா உட்கார்ந்திருக்கேன் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் உனக்கான வேலைகளை செய்து கொண்டுதான் இருக்கிறேன். வேலை எப்பொழுதுமே வித்தியாசமானதாக இருக்கும். உனக்கு கொடுக்கும் நேரத்தை அதை அறிந்து நான் செய்து கொண்டிருக்கிறேன். நான் எப்படி செய்வேன் என்று உனக்கு தெரியாது. அது காலப்போக்கில் தானாக வந்து உன்னை வந்தடையும். புரிந்து கொள். என்றுமே இந்த வாராகியானவள் வித்தியாசமாக தான் ஒருவரை ஒருவர் வீட்டுக்குள் செல்வாள், ஒருவரை வாழவும் வைப்பாள். அப்படிப்பட்டவள் என்றுமே கைவிட மாட்டாள். இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கிடைக்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதை நான் உனக்கு பலமுறை சொல்லிவிட்டேன். நீ கிடைக்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பமும் உனக்கு அழகாக அமையும். நிச்சயம் பார், நீ மிகவும் வளமாக வருவாய். உன் வாழ்க்கை நிலை உயரும். கிடைக்கும் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நல்ல முறையில் வாழ்ந்து காட்டு. உனக்கு இந்த வாராகியின் ஆசீர்வாதம் என்றுமே இருக்கிறது. உன்னை கைவிட்டு எங்கும் போய்விடுவேன் என்று நீ நினைக்காதே. உன்னை சுற்றியே இருந்த வாராகி இருந்து உன்னை காப்பாற்றுவேன். கவலைப்படாமல் இரு. நான் துணை இருக்கிறேன் உனக்கு. ஜெய் வாராகி.